அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நெல் பயிருக்கு நம்ம இரண்டாவது உரமாக என்ன உரம் வாங்கி பயன்படுத்தலாம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி நெல் பயிருக்கு வந்து முதல் உரமாக என்னென்ன உரங்கள் வாங்கி பயன்படுத்தலாம், அதாவது அடி உரம் இல்லாட்டி மேல் உரம், எந்த உரம் நெல் பயிருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம அடி உரமாக பயன்படுத்துகிற மாதிரி இருந்தால் 3 வகையான உரங்கள் இருக்குது. அந்த உரத்தை அடி உரமாக வாங்கி பயன்படுத்தலாம் அப்படின்னு போன வீடியோவில் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி மேல் உரமாக வாங்கி பயன்படுத்துகிற மாதிரி இருந்தாலும் ஒரு 3 வகையான உரங்கள் இருக்குது. அது நம்ம நெல் நடவு நட்டு ஒரு 10 to 15 நாள் வந்து நம்ம மேல் உரமாக முதல் உரமாக நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு போன வீடியோ சொல்லியிருந்தோம். இந்த முதல் உரம் போட்டதுக்கப்புறம் நெல் பயிருக்கு இரண்டாவது உரமாக நம்ம என்னென்ன உரங்கள் கொடுக்கலாம், ஏன்னா நெல் பயிரோட வளர்ச்சி காலம் நம்ம முதல் உரம் போட்டதுலேருந்து குறைஞ்சது ஒரு 15 to 20 நாள் கழித்து தான் நம்ம இரண்டாவது உரம் போடுவோம். அந்த நேரத்தில் அந்த பயிருக்கு என்ன சத்துக்கள் தேவைப்படும், அந்த சமயத்தில் நம்ம எந்தெந்த உரங்கள்லாம் வாங்கி பயன்படுத்தலாம், அதை பற்றி இந்த வீடியோ நம்ம விரிவாக பார்க்கலாம். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுட்ருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG விவசாய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ஒரு 80% மேலே யாரும் ஃபாலோ பண்ணாமல் தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த வீடியோவில் வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் இன்னும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். அப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது தான் நானும் தொடர்ந்து கொஞ்சம் சீக்கிரமாக நான் வீடியோ போடுறதுக்கு நானும் ஆரம்பிப்பேன். ஸோ அதனால் இது வரைக்கும் நம்ம சேனலை யாராச்சும் ஃபாலோ பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோவில் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நெல் பயிருக்கு நம்ம நடவு நட்டுறதுலேருந்து ஃபஸ்ட்டு உரம் நம்ம 10 to 15 நாளும் போட்டுருவோம். அதுக்கப்புறம் ரெண்டாவது உரம் வந்து ஒரு 15 to 20 நாள் கழித்து நம்ம போடும்போது குறைஞ்சது ஒரு 30 to 45 நாளில் தான் நம்ம இரண்டாவது உரம் கொடுப்போம். இந்த நேரத்தில் நெல் பயிருக்கு என்ன சத்துக்கள் வந்து ரொம்ப முக்கியமாக தேவைப்படும்னு பார்க்கும்போது NPK, அதாவது நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஸ். இதுக்கு அடுத்தபடியாக தேவைப்படக்கூடிய சத்துன்னு பார்க்கும்போது CMS, calcium, magnesium, sulphur, அதாவது முதன்மை நிலை ஊட்டச்சத்து, இரண்டாம் நிலை ஊட்டச்சத்து பயிர்களுக்கு ரொம்ப முக்கியம். அது கூட இந்த நேரத்தில் முக்கியமாக தேவைப்படக்கூடியது மைக்ரோ நியூட்ரியன்ஸ். நிறைய மைக்ரோ நியூட்ரியன்ஸ் சொல்லியிருக்கோம். ஜிங்க், அயன், போரான், மெக்னீசியம் இதுமாரி நிறையா இருக்குது. அந்த மைக்ரோ நியூட்ரியனுமே இந்த வளர்ச்சி பருவத்தில் இந்த நெல் பயிருக்கு ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நம்ம விவசாயிகள் ரெண்டாவது உரமாக கூட அதிகமாக வாங்கி பயன்படுத்தக்கூடிய ஒரு உரம்னு பார்க்கும்போது தான் அந்த dap uram. இந்த dap உரத்தை வந்து ஃபஸ்ட்டு உரத்துலையும் வாங்கி பயன்படுத்துவாங்க, அதே நேரத்தில் ரெண்டாவது உரத்துலையும் வாங்கி பயன்படுத்துவாங்க. நம்ம ஃபஸ்ட்டு உரத்தில் வாங்கி பயன்படுத்தும் போது ஒரு ஏக்கருக்கு நம்ம ஒரு மூட்டை போட சொல்லியிருக்கோம். 50 கிலோவில் வரக்கூடிய ஒரு மூட்டை dap நம்ம அடி உரம் இல்லாட்டி மேல் உரமாக வாங்கி பயன்படுத்தலாம் ஆரம்ப காலத்தில் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதுவே இரண்டாவது உரத்துக்கு இதே dap நீங்கள் வாங்கி பயன்படுத்துகிறவங்க பட்சத்தில் 50 கிலோ போட தேவையில்ல. ஏன்னா இது வந்து வளர்ச்சி பருவம், அதனால் இந்த பருவத்தில் வந்து பாஸ்பரஸ் சத்து கொஞ்சம் கம்மியாக தான் தேவைப்படும். அதனால் இந்த நேரத்தில் நம்ம 50 கிலோ பயன்படுத்தாமல் dap வந்து நம்ம 25 கிலோ பயன்படுத்தினாலே போதுமான அளவாக இருக்கும். அது கூட வந்து நம்ம CMS, அதாவது கால்சியம் மெக்னீசியம் சல்ஃபர்னு சொல்லக்கூடிய இந்த CMS வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டை, அது கூட பொட்டாஸ் வந்து ஒரு 10 கிலோ நம்ம சேர்த்துக்கிட்டு அது கூட சீவிட் பக்கெட் இல்லாட்டி மைக்ரோநியூட்ரியன் பக்கெட், இந்த ரெண்டுத்தில் ஏதாவது ஒரு பக்கெட் 5 கிலோ பக்கெட் நம்ம சேர்த்து நம்ம பயன்படுத்தும் போது பயிர்களில் வந்து மைக்ரோநியூட்ரியன் பற்றாக்குறை வராமல் பார்த்துக்கும். பயிர்களில் எந்த ஒரு குறைபாடும் வராது. நீங்கள் dap உரத்தை வாங்கி பயன்படுத்துகிற பட்சத்தில் யூரியா வாங்கி பயன்படுத்தாமல் இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா இந்த dap உரத்துலேயே 18% வந்து நைட்ரஜன் சத்து இருக்குது. அதனால் நெல் பயிருக்கு இரண்டாவது உரம் வந்து வளர்ச்சி பருவம் தான். அந்த பருவத்தில் அந்த 18% போதுமான அளவாக இருக்கும்.
இல்லை நான் டிஏபி உரத்து கூடயும் இந்த யூரியாவை நான் வாங்கி பயன்படுத்துவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்படி நீங்கள் பயன்படுத்தும் போது டிஏபி உரத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு 18% நைட்ரஜன் கிடைக்கும். அது இல்லாமல் நீங்கள் ஒரு மூட்டை யூரியா வாங்கி பயன்படுத்தும் போது அதில் 46% நைட்ரஜன் இருக்கும். இதனால் உங்கள் பயிர் வந்து நல்லா கிடுகிடுன்னு நல்லா வளரும். அதே நேரத்தில் அடுத்த ஒரு வாரத்திலேயே உங்களுக்கு பூச்சி மற்றும் நோய் தாக்குதல் ரொம்ப அதிகமாக இருக்கும். மற்ற பயிரை நீங்கள் பார்க்கும்போது உரம் கரெக்டாக சரியான அளவில் கொடுத்த பயிருக்கும் நீங்கள் யூரியா மட்டும் நீங்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய அந்த பயிருக்கு நீங்கள் பார்க்கும்போது பூச்சியோட தாக்குதல் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா இதில் வந்து புது குருத்து வந்து அதிகமாக எடுத்துக்கிட்டே இருக்கும். எப்போதுமே இந்த பூச்சிகளுக்கு வந்து இந்த புது குருத்து தான், ஏன்னா அது கடித்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். இந்த பழைய குருத்துலாம் அந்தளவுக்கு பச்சையும் இருக்காது. அதே நேரத்தில் அது கொஞ்சம் மொரமொரையாக இருக்கும், அது சாப்பிடாது. இதே இந்த புது குருத்தை கொஞ்சம் அதிகமாக வர பட்சத்தில் பக்கத்து வயலில் இருக்கக்கூடிய பூச்சி கூட நம்ம வயலை நோக்கி சீக்கிரமாக வந்துடும். அதனால தான் எல்லாருமே சொல்கிறது என்னென்னா, யூரியா வந்து பார்த்து பயன்படுத்துங்க. ஏன்னா அந்த யூரியா மூட்டையோட விலை வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. இருக்க உரத்துலேயே யூரியா உரம் தான் ரொம்ப கம்மியான விலையில் இருக்குது. அதனால நம்ம விவசாயிகள் வந்து மூட்டை மூட்டையாக கொண்டு போய் கொட்டுறாங்க. அதேமாதிரி பண்ணாதீங்க. நீங்கள் அதை எந்த அளவுக்கு நீங்கள் கம்மி பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு நீங்கள் பூச்சி மற்றும் நோய் தாக்குதலை நீங்கள் கம்மி பண்ணிக்க முடியும். அதனால் டிஏபி உரத்தை வாங்கி பயன்படுத்தினீங்கன்னா அது கூட வந்து நீங்கள் யூரியா கலக்காமல் வெறும் டிஏபி மட்டும் பயன்படுத்துங்க. அதாவது ஒரு ஏக்கருக்கு 25 கிலோ இரண்டாவது உரத்தில் நீங்கள் பயன்படுத்தினாலே போதுமான அளவாக இருக்கும். இதுக்கு பதிலாக நம்ம வேறு ஏதாவது உரத்தை நம்ம இரண்டாவது உரமாக வாங்கி பயன்படுத்துகிறாங்கிற பட்சத்தில் நம்ம எப்போதும் பயன்படுத்துகிற 20க்கு 20 0 13, அதாவது யானைமார்க் உரம் இல்லாட்டி ஃபேட்டமார்க்ஸ் உரம்னு சொல்லுவாங்க, அந்த உரத்தையும் வாங்கி நம்ம இரண்டாவது உரமாக வாங்கி பயன்படுத்தலாம். இதை நம்ம ஒரு ஏக்கருக்கு நம்ம எந்த அளவுக்கு வாங்கி பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது இதுவும் குறைஞ்சபட்சம் ஒரு ஏக்கருக்கு 25 கிலோவே போதுமான அளவு தான். இதுவுமே இது 25 கிலோ. இது கூட வந்து பொட்டாஸ் ஒரு 10 கிலோ நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். அது கூட வந்து நம்ம சிஎம்எஸ், இந்த இரண்டாவது உரத்தில் முக்கியமாக நம்ம சேர்க்கக்கூடிய ஒரு உரம் தான் சிஎம்எஸ். இதை மட்டும் முக்கியமாக தவிர்த்துறாதீங்க, கண்டிப்பாக இதை சேர்த்துக்கோங்க. இது ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டை, அதாவது 50 கிலோ ஒரு மூட்டை, அந்த ஒரு மூட்டை போதுமான அளவு. இது கூட வந்து மைக்ரோ நியூட்ரியன்ட் இல்லாட்டி சீவிட் பக்கெட், இது ரெண்டுத்தில் உங்களுக்கு எந்த பக்கெட் வாங்கி பயன்படுத்தணும்னு தோணுதோ அந்த பக்கெட் வாங்கி பயன்படுத்துங்க. ஏன்னா மைக்ரோ நியூட்ரியன்ட் பக்கெட் நீங்கள் வாங்கி பயன்படுத்துகிற பட்சத்தில் பயிர்களில் வந்து எந்த ஒரு சத்து குறைபாடும் இல்லாமல் வரும். அதே நேரத்தில் நீங்கள் சீவிட் பக்கெட் வாங்கி பயன்படுத்தும் போது அதில் மைக்ரோ நியூட்ரியன்ஸும் இருக்கும், என்சைமும் இருக்கும், அது இல்லாமல் நிறையா ஹார்மோன்ஸ்லாம் இருக்கும். ஒரு 70க்கும் மேற்பட்ட சத்துக்கள் இருக்கும். இந்த இரண்டு பக்கெட்டில் நீங்கள் எந்த ஒரு பக்கெட் வாங்கி பயன்படுத்தினாலுமே பயிருக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். இந்த டிஏபி இந்த ஃபேட்டமாட்ஸ் உரத்தை நம்ம பயன்படுத்தாமல் இதுக்கு பதிலாக நம்ம வேறு என்ன உரத்தை வாங்கி பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது நம்ம போன வீடியோ சொன்ன மாதிரி தான் நம்ம சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் அது கூட யூரியா நம்ம வாங்கி பயன்படுத்தினாலே கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இதில் வந்து நம்ம யூரியா வந்து ஒரு ஏக்கருக்கு அதே மாதிரி சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் வந்து ஒரு மூட்டை நம்ம பயன்படுத்தலாம். அது கூட சிஎம்எஸ் அது வந்து ஒரு மூட்டை, இது கூட பொட்டாஸ் வந்து ஒரு 10 கிலோ நம்ம ஜாயின் பண்ணிக்கிட்டு இது கூட சிவிட் பக்கெட் இல்லாட்டி மைக்ரோநியூட்ரியன்ட் பக்கெட், இது ரெண்டுத்துல ஏதாவது ஒரு பக்கெட் நம்ம கலந்து பயன்படுத்தும் போது பயிர்களுக்கு தேவையான அனைத்து விதமான சத்துக்களுமே கிடைச்சிரும். இப்போ சொன்ன இந்த 3 உரத்தையுமே நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம். அதாவது டிஏபி வாங்கி பயன்படுத்துகிற மாதிரி இருந்தாலும் டிஏபி, அது கூட பொட்டாசு, அது கூட சிஎம்எஸ் வாங்கி நீங்கள் பயன்படுத்தலாம். இல்லை எனக்கு டிஏபி வேணாம், அந்த உரத்துக்கு பதிலாக ஃபேட்டமாட்ஸ் பயன்படுத்துகிற மாதிரி இருந்தாலும் ஃபேட்டமாட்ஸ், அது கூட சிஎம்எஸ், அது கூட வந்து பொட்டாஸ் கலந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இல்லை இந்த இரண்டு உரமே வேணாம், கொஞ்சம் கம்மியான விலையில் வேணும்னு கேட்குற பட்சத்தில் நம்ம சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட், அது கூட யூரியா, அது கூட சிஎம்எஸ், அது கூட பொட்டாஸ், இந்த 4 உரத்தையும் கலந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இப்படி கலந்து பயன்படுத்துகிற பட்சத்தில் உங்களுக்கு விலையும் கம்மியாக இருக்கும், பயிர்கள் கிடைக்கக்கூடிய சத்துக்களோட அளவும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ நான் சொன்ன இந்த 3 உரத்தில் எந்த உரத்தை நீங்கள் வாங்கி பயன்படுத்தினா உங்களுக்கு நல்லாயிருக்கும்னு தோணுதோ அதை நீங்களே வாங்கி பயன்படுத்துங்க. ஏன்னா இந்த 3 உரமே ரேட் வைஸ் பார்க்கும்போது டிஏபி ஃபேட்டமாக்ஸ் இந்த உரத்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா ரேட் வைஸ் கொஞ்சம் அதிகமாக வரும். அது வந்து 25 கிலோ தான் நம்ம வாங்கி பயன்படுத்துகிறோம். இதே நீங்கள் வந்து எஸ்எஸ்பி யூரியா நீங்கள் வாங்கி பயன்படுத்தும் போது உங்களுக்கு ரேட்டும் கொஞ்சம் கம்மியாக வரும். அதே நேரத்தில் பயிர்களுக்கு சத்துக்களோட அளவும் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். அதனால் என்னை பொறுத்தளவுக்கு இந்த உரத்தில் வந்து நீங்கள் சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் அது கூட யூரியா வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். ஏன்னா பல விவசாயிகள் இப்போ மாறிக்கிட்டே இருக்காங்க. எல்லாருமே இப்போ சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் யூரியா வந்து இப்போ நிறைய பேர் வந்து இப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரிசல்ட் ரொம்ப நல்லா இருக்குங்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக நீங்களும் வாங்கி ஒரு டைம் நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்திட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். போன வீடியோவில் நெல் பயிருக்கு முதல் உரமாக நம்ம எந்தெந்த உரங்களை வாங்கி பயன்படுத்தலாம் அதை பற்றி நான் விரிவாக விளக்கியிருக்கேன். அதே மாதிரி இந்த வீடியோவில் நெல் பயிர்களுக்கு இரண்டாவது உரமாக நம்ம என்னென்ன உரங்களை வாங்கி பயன்படுத்தலாம் அதை பற்றி நான் முழுமையாக விளக்கியிருப்பேன் நம்புகிறேன். இதுக்கு அடுத்ததாக நெல் பயிரில் நம்ம பூ எடுக்கிற பருவத்தில் எந்தெந்த மாதிரி உரங்களை வாங்கி பயன்படுத்தலாம் அதை பற்றி நான் அடுத்ததாக நான் ஒரு வீடியோ போடுறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இப்போ சொன்ன இந்த உரங்களை தவிர வேறு ஏதாவது ஒரு உரங்களை நீங்கள் வாங்கி பயன்படுத்தி அதோட ரிசல்ட் ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய ஏதாவது ஒரு உரங்கள் இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் சொன்னால் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்ச விவசாயிகள்கிட்ட நானும் சொல்ல முடியும். அதை நாங்களும் வாங்கி பயன்படுத்தி பார்த்துட்டு அதில் ரிசல்ட் இருந்துச்சுன்னா அதே நம்ம ஒரு வீடியோ எடுத்து போடும்போது அந்த உரத்தோட விலையும் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருந்துச்சுன்னா அனைத்து விதமான விவசாயிகளும் வாங்கி பயன்பெறுவாங்க. அதனால உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா அதை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். அப்போ தான் அந்த விஷயம் எனக்கும் தெரியும், நானும் பல பேர்கிட்ட நானும் இல்லாட்டி சொல்ல முடியும். இப்படி நமக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கிட்டையும் இதேமாதிரி நான் இந்த உரத்தை வாங்கி பயன்படுத்தினால செலவு கம்மியாச்சுன்னு நம்ம சொல்லும்போது மட்டும்தான் அவங்களும் இந்த உரத்தை வாங்கி பயன்படுத்துவாங்க. அதோட செலவு அவங்களும் கம்மியாக இருக்கும். எல்லாருக்குமே ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். நெல் பயிரில் இரண்டாவது உரமாக நம்ம பயன்படுத்தக்கூடிய இந்த உரங்களில் உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.